அனைவருக்கும் வணக்கம். நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான உடல் எல்லோருக்குமே அவசியமாக இருக்குது. என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு எந்த நோயும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எந்த மாதிரியான இந்த உணவு உண்ணும் பழக்கம் வந்துட்டு எனக்கு ஒரு ஆரோக்கியமான உடலை கொடுக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல உணவு உண்பது எதுக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டிக்கு பெட்ரோல் போடுறது மாதிரி தானே. சரி, நம்ம உண்ணும் உணவு வந்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்குது. அதை தாண்டி ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம உடலாக மாறுது. ஒரு ஆரோக்கியமான உடலை உருவாக்கும் உணவு உண்ணும் முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து என் தட்டில் வந்துட்டு ஒரு நாலு இட்லி இருக்குது. இப்போ அதுக்கு பேர் இட்லி. நான் இட்லியை சாப்பிட்றேன். சாப்பிட்டு அது செரிமானம் ஆகுது. செரிமானம் ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த நாலு இட்லி என்னவாச்சு அப்படின்னா என் உடலாக மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ நான் சாப்பிட்ட சாப்பாடு என்னோடய மசிலாக மாறுதுன்னு வச்சுக்கலாம். நான் சாப்பிட்ட சாப்பாடு என்னோடய மசிலாக மாறிடுச்சு. என்னோடய மசில்ஸில் வந்துட்டு அது ஆரோக்கியமான மசிலாக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்ருக்கணும்ல. நான் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடல, என் உடம்புக்கு ஒத்துக்காத சாப்பாடு நான் சாப்பிட்டேன், என் உடம்புக்கு பொருந்தாத ஒரு உணவை வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அது என்னவா மாறும் அப்படின்னா என் உடலில் போய் என் உடலுக்கு பொருந்தாத ஒரு விஷயமா தான் மாறும். அப்போ அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, என் உடலில் அது ஒரு ஆரோக்கிய குறைபாட்டை, ஒரு நோயை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நோய் இல்லாத ஒரு உடல் எனக்கு வேணும் அப்படின்னா ஒரு நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. சரி, நான் சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடு தானா? இதை சாப்பிட்றதன் மூலமாக வந்துட்டு என் உடம்பு வந்துட்டு ஆரோக்கியத்தை அடையும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணால் இப்படி ஒரு ஆரோக்கியமான உடலை அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விஷயம் இருக்குது. சாப்பாடு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சாப்பாடு வந்து நம்ம உடம்பு ஒத்துக்குமா, நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உடல் வந்து எப்போவுமே வந்து உணவுப் பொருட்களை தான் எடுத்துக்கும். அந்த உணவுப் பொருளில் ரசாயன கலப்பு இருந்தால் அதை எடுத்துக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரசாயனம் அதிகம் பயன்படுத்தாத உணவுப் பொருளாக தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து எப்போ சாப்பிட்லாம்? சரி, என்கிட்ட வந்துட்டு ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சிருச்சு, இப்போ நான் எப்போ சாப்பிட்டா எனக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடிகாரம் காட்டும் வேலைக்கு சாப்பிட்டு நம்ம பழகியிருக்கோம்.
காலையில் வந்துட்டு ஒரு ஏழு டு ஒம்பது, மத்தியானம் ஒன்று டு மூணு, நைட்டு வந்து எட்டுலேருந்து பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு இப்படி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. ஆனால் இதுதான் சாப்பிடும் வேலையா? இதுதான் வந்து நம்ம உ உடம்புக்கு உணவு கொடுக்கும் வேலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா அது கேட்கும்போது கொடுக்கணும். நம்ம உடம்பு வந்து சாப்பாடு கேட்கும், அப்போ கொடுக்கணும். எப்படி கேட்கும்? பசி. பசினா என்ன? பசி பசி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பசினா என்னன்னே தெரியாதவங்களாம் இருக்காங்க. பசி உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதவங்களாம் இருக்காங்க. வேலை வேலைக்கு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா பசி உணர்வே தெரியாமல் தான் இருக்கும். அந்த உடம்பு ஆரோக்கியமான உடம்பாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பசியை உணரணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், வெயிட் பண்ணணும். ஒரு நாளைக்கு மூணு வேளைக்கும் பசிக்கும்லாம் சொல்ல முடியாது. நம்ம எந்த அளவுக்கு வேலை பண்ணுறோம் அதை பொறுத்து பசியோட தன்மை மாறுபடும். ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை கூட பசிக்கலாம், ஒருத்தருக்கு ரெண்டு வேளை பசிக்கலாம், கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு மூணு வேளை கூட பசிக்கலாம், சுத்தமாக வேலை பண்ணாதவங்களுக்கு சுத்தமாக பசிக்காமலும் போகலாம். அதனால் பசியை அறிந்து அந்த நேரத்துக்கு தான் நீங்கள் சாப்பிடணும். ஒரு திருக்குறள் சொல்லிக்கிறேன். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி. இந்த திருக்குறளோட அர்த்தம் என்னென்னா, நம்ம உடம்புக்கு மருந்துன்னு ஒன்று தேவைப்படாது. எப்போனா நான் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு செரிமானமாகி எனர்ஜியாக மாறி கழிவாக மாறி இந்த கழிவு வெளியில் போனதுக்கப்புறம் மீண்டும் எனக்கு ஒரு பசி வரும். அந்த பசியை உணர்ந்து நான் சாப்பிடும்போது என் உடம்புக்கு மருந்து தேவைப்படாது. இது வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ பசி எடுத்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தோம், எப்போ சாப்பிட்ணுன்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து ஓகே, எனக்கு பசிக்குது, என் கையில் நல்ல சாப்பாடு இருக்குது, நான் சாப்பிட்றேன், நான் எவ்வளோ சாப்பிடணும்? அதுவும் வந்து உங்கள் உடம்புடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. அளவு அளவு வந்து உங்களாலே புரிஞ்சிக்க முடியும். வயிறு நிறையுது அப்படிங்கிற உணர்வு வந்து கட்டாயமாக புரிஞ்சிக்க முடியும். ஆனால் வயிறு நிறைஞ்சதுக்கப்புறமும் நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சட்னி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அங்கே தான் வந்து கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னாவே உடம்பு இண்டிகேட் பண்ணால் உங்களால் அதுக்கு மேலே சாப்பிடவே முடியாது. சில சமயங்களில் நல்ல ஒரு ஏப்பம் வரும், சில சமயங்களில் போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அளவு வந்து ரொம்ப முக்கியம். பசி அடங்கும் வரை சாப்பிட்லாம். நல்ல பசி இருக்குன்னா நல்லா கொஞ்சம் சாப்பிட முடியும். கம்மியான பசி தான் இருக்குது அப்படின்னா கம்மியாக தான் சாப்பிட முடியும். அதனால நான் எப்போவுமே நாலு இட்லி சாப்பிடுவேன், அதனால் நாலு இட்லி பசிக்குதோ இல்லையோ நான் சாப்பிட்ருவேன், அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஈவன் குழந்தைகளுக்கு கூட அந்த மாதிரி திணிக்கக்கூடாது. அவங்க போதும்னு சொன்னாவே விட்டுறணும். ஸோ அளவு வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? சரி, நம்ம வந்துட்டு நல்ல சாப்பாடு சரியான பசிக்கும் நேரத்தில் அளவாக சாப்பிட்டாச்சு. இப்போ எனக்கு ஆரோக்கியமான உடம்பு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, மனசுடைய ஆரோக்கியத்தையும் அது தீர்மானிக்குது. நீங்கள் ஒரு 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 நாள் ரெண்டு நாள் நம்ம பட்டினி இருக்கோம், அது மனசில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? பட்டினி இருக்கு, எனக்கு வந்து பசிலாம் இருக்குது, சாப்பிட முடியல, சாப்பாடு இல்லை, நான் பட்டினியாக இருக்கேன், ஒரு ரெண்டு நாள் நான் பட்டினியாக இருக்கேன்னா அது என் உடலில் ஒரு சோர்வையும் மனசில் ஒரு சோர்வையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இருக்கானா, அந்த சாப்பாடு நம்ம உடலாக மாறுறது மட்டும் இல்லாமல் அது மனசாகவும் மாறுது. அதனால் ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தான் ஆரோக்கியமான மனநிலையை நமக்கு பெற்றுத்தரும். ஸோ உடல்நிலை மட்டும் இல்லை, ஆரோக்கியமான மனநிலையை அடையிறதுக்கு கூட ஒரு நல்ல சாப்பாடு பசிக்கும் வேளையில் அளவு பார்த்து சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலும் எந்த மாதிரி சாப்பிடலாம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, இன்னும் என்னென்ன லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.